அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோல நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, தமிழ்நாடு அண்ட் அனிமல் சயின்ஸ் யூனிவர்சிட்டியில வந்து டென்த் அண்ட் டுவெல்த் முடிச்சவங்களுக்கான வேலை வாய்ப்பை பத்தி பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிச்சுங்க, மறக்காம பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நம்மளுக்கு எந்த ஒரு வீடியோ வந்தாலும் உங்களுக்கு உடனுக்குடனே வந்து சேரும். சரி, வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நம்மளுடைய சேனல்ல பார்த்துட்டீங்க அப்படின்னா வேலை வாய்ப்பு சம்பந்தமான வீடியோக்கள் வந்து நம்ம அப்லோட் பண்ண போறோம். அது தனியாரா இருந்தாலும் சரி, அரசு சம்பந்தமான வேலை வாய்ப்பா இருந்தாலும் போட போறோம். அதனால நீங்க வந்து இந்த சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிச்சுங்க, இது மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. ஓகே, இது வந்து பாத்தீங்கன்னா அரசு சார்ந்த வேலைவாய்ப்பு தான். இது தமிழ்நாடு வெட்டினரி அண்ட் அனிமல் சயின்ஸ் யூனிவர்சிட்டியில இதுல ரெண்டு விதமான போஸ்டிங் கிடைக்க போகுது. ஒன்னு வந்து junior assistant, another one is typist. இந்த ஜூனியர் அசிஸ்டன்ட் வந்து மொத்தம் எழுபத்தி நாலு போஸ்டிங் இருக்கு. அதே மாதிரி டைபிஸ்ட் பாத்தீங்கன்னா எழுபத்தெட்டு போஸ்டிங் இருக்கு. டோட்டலா நூத்தி ஐம்பத்தி ரெண்டு போஸ்டிங் வந்து ஓப்பன், அதாவது ரெகுலர்ல இருக்க போகுது. ரைட், ஏஜ் லிமிட் என்ன இருக்கணும் அப்படின்னா எயிட்டீன் இயர்ஸ் நீங்க கம்ப்ளீட் பண்ணியிருந்தாலே இந்த ஜாப்புக்கு நீங்க அப்ளை பண்ணலாம். எத்தனாம் தேதி அப்படின்னா முப்பத்தொன்னு பத்து ரெண்டாயிரத்தி இருபதுல உங்களுக்கு வந்து எயிட்டீன் இயர்ஸ் கம்ப்ளீட் ஆயிருக்கணும். அதே இது மேக்சிமம் எந்த வயசு வரைக்கும் இருக்கலாம் அப்படின்னா தேர்ட்டி இயர்ஸ் ஓசியா இருந்ததுன்னா, பிசி பிசிஎம் இருந்துச்சுன்னா, எம்பிசி அண்ட் டிசிக்கு வந்து பாத்தீங்கன்னா தேர்ட்டி டூ இயர்ஸ், எஸ்சி எஸ்டிக்கு வந்து தேர்ட்டி ஃபைவ் இயர்ஸ். அதுல ரிலாக்ஸேஷன் சில இது இருக்கு, எக்ஸ் சர்வீஸ் மேன் அதே மாதிரி இது சில இதெல்லாம் இருக்கு, அதெல்லாம் கொடுத்துருக்காங்க. சரி, குவாலிஃபிகேஷன் என்ன இருக்கணும் அப்படின்னா ஜூனியர் அசிஸ்டண்டா பொறுத்த வரைக்கும் ஹையர் செகண்டரி முடிச்சிருந்தாலே போதும். உங்களுடைய சேலரி நைன்டீன் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட்ல இருந்து sixty two thousand four thousand four hundred pay வந்து மேக்சிமம் கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? அதே மாதிரி டைபிஸ்டுக்கு பாத்தீங்கன்னா நீங்க வந்து டென்த் குவாலிஃபை ஆயிருந்தா போதும், உங்களுடைய சேலரியும் அதே தான். ஆனா நீங்க வந்து அடிஷனலா டைப்ரைட்டிங் தெரிஞ்சிருக்கணும். அதுல என்னென்ன கேட்டகரி கொடுத்துருக்காங்க அப்படின்னா typewriting English and Tamil ஹையரா இருக்கலாம், இங்கிலீஷ் அண்ட் தமிழ் ரெண்டுமே ஹையரா இருக்கலாம், அல்லது இங்கிலீஷ் லோயராகவும் தமிழ் ஹையர் படிச்சிருக்கலாம், அல்லது English higher and Tamil lower. இதுல ஏதாவது ஒரு ஆப்ஷன்ல நீங்க வந்து படிச்சிருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பா இதுக்கு அப்ளை பண்ணலாம். ஓகே, நீங்க எங்க போய் அப்ளை பண்ணணும் அப்படின்னா இது ஆன்லைன் அப்ளிகேஷன்ஸ் தான். இந்த வெப்சைட்ல T A N U V A S one dot you can apply dot com அப்படின்ற வெப்சைட்ல போயிட்டு நீங்க அப்ளை பண்ணணும். இதுக்கான அப்ளிகேஷன் ஃபீ பொறுத்த வரைக்கும் ஓசி அண்ட் எம்பிசி பிசியை பொறுத்த வரைக்கும் ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸும், எஸ்சி எஸ்டியை பொறுத்த வரைக்கும் டூ தௌசண்ட் அதாவது two hundred and fifty rupees மட்டும்தான். ஓகேங்களா? இதுக்கான வந்து பாத்தீங்கன்னா லாஸ்ட் டேட்டு இருபத்தி ரெண்டு பனிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபது அஞ்சு மணி வரைக்கும் டைம் இருக்கு. ஓகேங்களா? இதுக்கான லிங்கை நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன். அதை கிளிக் பண்ணி இந்த இது எல்லாத்தையுமே கம்ப்ளீட்டா ரீட் பண்ணிக்கோங்க. அதுல ஒவ்வொருத்தருக்கும் என்ன கேடர்ல எவ்வளவு வேகன்சி இருக்கு அப்படின்றத கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி என்னென்ன செலெக்ஷன் ப்ரொசீஜர் என்ன, எப்படி அப்ளிகேஷன்ஸ் ஃபார்மை ஃபில் பண்ணணும் அப்படின்றது எல்லாமே உங்களுக்கு தெளிவாக கொடுத்துருக்காங்க. இதை நீங்க கிளிக் பண்ணி உள்ள போய் பார்த்துக்கோங்க. ஓகேங்களா? ஸோ இந்த வீடியோ மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க, ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். நிறைய பேருக்கு வந்து பாத்தீங்கன்னா இது குட் ஆப்பர்ச்சுனிட்டினே சொல்லலாம். ஓகே, அதே மாதிரி இதுல வந்து இதுல வந்து எக்ஸாம் இருக்கா அப்படின்னு சில பேர் கேட்பீங்க. ரிட்டன் எக்ஸாம்ஸ் இருக்கு பாருங்க. இந்த candidate who certify the prescribed qualification இருந்தவங்களுக்கு அவங்களுக்கு வந்து based on the marks obtained by the candidate in the written exam provisional list eligible candidate will be hosted அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து நீங்க உங்களுடைய டென்த் ஆர் டுவெல்த் வரைக்கும் இருக்கக்கூடிய கொஸ்டின்ஸ் தான் கேட்பாங்க. ஸோ நீங்க வந்து இந்த வெப்சைட்ல தெளிவா போயிட்டு என்னென்ன இருக்கு அப்படின்னு டீட்டெயிலாக பார்த்துக்கோங்க. ஸோ எக்ஸாம்ஸ் வந்து அந்த அளவுக்கு பெரிய கஷ்டமா இருக்காது, கொஞ்சம் ஈஸியாகவே இருக்கும். ஸோ அப்ளை பண்ண நினைக்கிறவங்க இன்னைக்கே அப்ளை பண்ணுங்க. Thank you.